திருமணத்திற்கு வரன் தேடி வந்த உங்களுக்கு vanniyar matrimony சார்பாக வாழ்த்துக்கள். இந்த சேனலில் பதிவிடப்படும் அனைத்து வரன்களும் இலவசமானவையே. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கானை ஆல் நோட்டிஃபிகேஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் பதிவிடுற வரனெல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். இப்போ இந்த வரனை பார்க்கலாம். எங்கள் பேர் எழிலரசுன்னு சொல்லியிருக்காங்க. வயசு 30 ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. உயரம் பார்த்தீங்கன்னா 154 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்கம்மா. ராசின்னு பார்த்தீங்கன்னா கடக ராசி, நட்சத்திரம் ஆயில்யம். சாதின்னு பார்த்தீங்கன்னா வன்னியரில் கச்சிராயர் சமூகத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. வேலை வந்து தனியார் கம்பெனி தான் வேலை பார்க்குறாங்களாம். மாதம் பிடிப்பெல்லாம் போக, அதாவது பிஎஃப்லாம் பிடிச்சது போக ஒரு 22,000 ரூபா கையில் வாங்குறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரே ஒரு அக்கா இருக்கிறதா சொல்லியிருக்காங்கம்மா. இவங்க மாவட்டம் பார்த்தீங்கன்னா தேனின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க திருமண நிலைன்னு பார்த்தீங்கன்னா முதல் திருமணத்துக்கு தான் பார்த்துட்ருக்காங்க. இவங்க நல்ல வசதியான ஃபேமிலி தான். இவங்க எதிர்பார்ப்பு என்னென்னா மாப்பிள்ளை வந்து ஒரு நல்ல டிகிரி படித்து ஒரு நல்ல வேலையில் இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறாங்க. இவங்க உயரத்துக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாப்பிள்ளையாக இருந்தாலும் எதிர்பார்க்குறாங்கம்மா. மாப்பிள்ளைக்கு இதுதான் முதல் திருமணமாக இருக்கணும்னு நினைக்கிறாங்க. இவங்க எதிர்பார்ப்பு ஒரு நல்ல குணம் உள்ள, எந்த கெட்ட பழக்கம் இல்லாமல் இருக்கணும்னு நினைக்கிறாங்கம்மா. இவங்க வயசு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு 1-2 வயசு வித்தியாசம் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கேட்டுக்கிட்டதால எங்களோட முகத்தை நாங்கள் மறைச்சி போட்டிருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருக்கிற பட்சத்தில் இந்த வரன் பிடிச்சிருந்தா உங்கள் விருப்பத்தை கமெண்டில் தெரியப்படுத்தலாம். இவங்க பேர் சுஜாதா, வயசு 31 வயசாகுது. உயரம் பார்த்தீங்கன்னா 156 சென்டிமீட்டர் சொல்லியிருக்காங்க. ராசின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசின்னு சொல்லியிருக்காங்கம்மா. நட்சத்திரம் வந்து பூரம் சொல்லியிருக்காங்க. சாதின்னு பார்த்தீங்கன்னா வன்னியரில் காளிங்கராயர் சமூகத்தை சேர்ந்தவங்க சொல்லியிருக்காங்க. வேலை தனியார் கம்பெனிலேருந்து வேலை பார்க்குறாங்களா. சம்பளம் பிடித்ததெல்லாம் போக கையில் 18,000 ரூபா வாங்குறதா சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு தம்பி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஒரு அக்காவும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்கம்மா. ரெண்டு பேருக்கும் சகோதரிகள் சகோதரர் ரெண்டு பேருக்குமே கல்யாணம் ஆல்ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க மாவட்டம் பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டமா. இவங்க திருமண நிலையம் பார்த்தீங்கன்னா இப்போ இரண்டாம் திருமணத்துக்கு பார்த்துட்ருக்காங்க. ஆல்ரெடி மேரேஜ் ஆகி இவங்களுக்கு ஒரு குழந்தை இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா மாப்பிள்ளை வந்து வசதி வாய்ப்பெல்லாம் எதிர்பார்க்கல, ஒரு நார்மலான ஃபேமிலி இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது ஏழையாக இருந்தாலும் பரவாயில்ல, குணம் மட்டும் நல்ல குணமாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. இந்த பெண்ணோட வசதி பார்த்தீங்கன்னா நல்ல வசதியான பெண் தாம்மா இவங்க. இவங்க எதிர்பார்ப்பு என்னென்னா மாப்பிள்ளை ஒரு நல்ல குணமுள்ள ஒரு நல்ல படித்த மாப்பிள்ளையாக இருக்கணும், வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறாங்கம்மா. வயசு வித்தியாசம் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வயசு வித்தியாசம் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க கேட்டுக்கிட்டதால இவங்களோட முகத்தை நாங்கள் மறைச்சி வந்து பதிவிட்டிருக்கோம். இந்த வரன் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பட்சத்தில் உங்கள் விருப்பத்தை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்தலாம்.